இன்றைக்கான வீடியோக்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி நெத்தியில் வந்து குங்குமத்தை வச்சு ஆதி வந்து எல்லாருக்கும் முன்னாடி பாரதி தான் என்னோட பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லதா, அதுக்கடுத்து கேசவோட கல்யாணம் வந்து பயங்கரமாக மங்களகரமாக நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் வந்து தாலி எடுத்துகிட்டு அங்கனக்குள்ளே எல்லா வேலையுமே நம்ம பாரதி தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதிகிட்ட கொடுத்துட்டு இந்தாம்மா இது தாலி, இதை கொண்டு போய் எல்லார்ட்டையுமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம லதாவோட அம்மாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன இவகிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாரதி ஒரு நிமிஷம் என்னோட இந்த ரூமுக்குள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆண்டி இருங்க ஆண்டி, ஆசீர்வாதம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் அவசரம், அர்ஜென்ட்டாக உள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே, என்னம்மா பாரதி உனக்கு அறிவு இல்லையா, நீ ஒரு விதவை, அதாவது தாலி இழந்து இப்போ வந்து க அதாவது தனியாக இருக்க, நீ ஒரு மங்களகரமாக விஷயம் நடக்கிற இடத்துல வந்து நீ முன்னாடி இருக்கலாமா, நீ முன்னாடி இருக்கக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான அழுகையோடு கலந்து ஒரு ஷாக்கான மாதிரி பார்த்துடுறாங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடியே நான் உன்ட்ட நிறைய தடவை உன்ட்ட இன்டெரக்டாக நான் சொல்லியிருக்கேன், ஆனால் நீ தான் கேட்கல. என் ஃப்ரெண்டுக்கு நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இனிமேலாவது புரிஞ்சுக்கோமா, அதான் பக்கத்தில் வராத கல்யாணம் முடிகிற வரைக்கும் தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விறு விறுன்னு அந்த இடத்த விட்டு கோவப்பட்டு கொஞ்சம் அழுதுகிட்டே வந்து ஒரு வெளியில் போய் தனியாக நின்று அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஆதி வந்து தேடிக்கிட்டு இருக்காரு, என்ன கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு, பாரதி மட்டும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் தனியாக நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே பா ஆதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன பாரதி இங்கே உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஆதி சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள், உங்கள் கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, நீங்கள் என்ன நினச்சாலும் அது வந்து எனக்கு தெரிஞ்சிடும், உண்மையை சொல்லுங்கள் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க பாரதி வந்து நடந்ததெல்லாம் நம்ம ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு விறுவிறுன்னு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கே கல்யாணம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல அதாவது சென்ட்ரல் நிப்பாட்டி வச்சுட்டு டக்குன்னு அங்கனக்குள்ள ஐயர்கிட்ட வந்து ஒரு குங்குமம் இருக்குது, அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து அவன் பாரதியோட நெத்தியில் வச்சு விட்டுறாங்க. இனிமேல் பாரதி வந்து விதவை கிடையாது, பாரதி வந்து என்னோடய பொண்டாட்டி, கேட்குதா எல்லாத்துக்கும் கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே இல்லை அதான் அம்மா வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. இன்னும் எத்தனை காலம்தான் இப்படி ஒரு பெண்ணை வந்து அவங்க அவங்களோட குறைய வச்சு இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு பொண்ணு நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் இருக்கிறதும் அவங்கள பொறுத்தது, மற்றவங்க யாரும் அதை பற்றி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாசாக பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.